வணக்கம் விவசாயிகளே, நான் உங்களுடைய வேளாண் உதவியாளர். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா VAM குருணையை பற்றி தான். இந்த VAM குருணை எதுக்கு பயன்படுத்துகிறோம், இது ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தணும், இது உயிர் உரங்களோட கலந்து பயன்படுத்தலாமா, இது எந்த கம்பெனி நல்லாயிருக்கும் குருணை, இதோட ப்ரைஸ் எவ்வளோ வரும், எந்த பருவத்தில் போடணும், இதை வந்து உரத்தோட கலந்து போடலாமா VAM குருணையை, இதை பற்றி தான் இந்த முழு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வேம்னா என்னென்னா, இது வந்து ஒரு உயிரி பூஞ்சை வகை தான். இது வந்து இதோட முழு பெயர் வேசிகுலர் அர்பசுகுலர் மைக்ரோபிசியா. இது என்ன செய்யும்னா மண்ணில் உள்ள நுண்ணூட்ட சத்துக்கள் பேரூட்ட சத்துக்களை எடுத்து நெல் பயிர் கொடுக்கும். இது முக்கியமாக வேர் வளர்ச்சி தரக்கூடிய பாஸ்பரஸ் சத்தை தான் எடுத்து கொடுக்கும். இது மண்ணில் உள்ள அதிக அளவு பாஸ்பரஸ் சத்தை எடுத்து கொடுக்கும். இது ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தணும்னா 1லேருந்து 4 கிலோ வரைக்கும் பயன்படுத்தலாம். அது வந்து நம்ம மண்ணை பரிசோதனை செய்து மண்ணில் வந்து பாஸ்பரஸ் சத்து குறைச்சி இருந்தால் இதை வந்து 4 கிலோ கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஒருவேளை பாஸ்பரஸ் சத்து நம்ம மண்ணில் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் 1 கிலோலேருந்து 2 கிலோ வரைக்கும் பயன்படுத்துறது நல்லது. இதை வந்து உயிர் உரங்களோட கலந்து பயன்படுத்தலாம்னா பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அதில் உள்ள பாக்டீரியா இதை கொல்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த VAM குருணையில் உள்ள நல்ல பாக்டீரியா கொல்ல வாய்ப்பு கூட இருக்குது. அதனால் இதை வந்து உயிர் உரங்களோட கலந்து போடுறத கொஞ்சம் தவிர்த்துருங்க. இந்த VAM குருணையில் எந்த கம்பெனி நல்லா இருக்குன்னா, மொத்தம் இது வந்து 3 நல்ல கம்பெனி இருக்குது. இது மூணுமே அமெரிக்கன் கம்பெனிலேருந்து தான் வருது. அக்ரோனோஸ் கம்பெனிங்கிற ஒரு கம்பெனிலேருந்து தான் இந்த VAM குருணைலாம் வருது. ஃபஸ்ட்டு கோரமண்டல், இதோட வந்து இது வந்து பவுடர் டைப்பில் இருக்கும். இதோட குருணை வந்து பவுடர் டைப்பில் இருக்கும். பாக்கி ஜியோரைசா குருணை வடிவில் இருக்கும். தனுகா கம்பெனி இதுவும் குருணை வடிவில் தான் இருக்கும். ஆனால் வந்து இதில் உள்ள எல்லாமே பயன்கள் ஒன்று தான். இதை வந்து உரத்தோட கலந்து பயன்படுத்தலாம். ஆர்கானிக்காக இருந்தாலும் சரி, இன்ஆர்கானிக்காக இருந்தாலும் சரி, ரெண்டையுமே பயன்படுத்தலாம். ஆர்கானிக்னா இயற்கை இந்த தொழு உரம், அதுமாரி இன்ஆர்கானிக்னா உரம், இந்த அடி உரம், யூரியா இது போன்ற உரங்கள். இது வந்து ஆர்கானிக் உரம்னா ஒரு 100 கிலோ தொழு உரத்தோட இதை கலந்து போடலாம். அடுத்து இது ப்ரைஸ் எவ்வளோ வரும்னா, இது வந்து வெவ்வேறு கம்பெனியில் இருக்கிறதுனால 3 கம்பெனி வெவ்வேறு கம்பெனியில் இருக்குது. இதனால் வெவ்வேறு ப்ரைஸ் வரும். 650 ரூபாயிலேருந்து 800 ரூபாக்குள்ளே வரும். இதுதான் வந்து இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. இதை எந்த பருவத்தில் போடலாம் அப்படின்னா, மொத்தம் நெல் பயிரில் 3 பருவம் இருக்குது. முதல் பருவம் வந்து நெல் தூர்க்கட்டு பருவம், அடுத்து வந்து பூ வரும் பருவம், மூணாவதாக கதிரடித்தல் பருவம். இந்த 3 பருவம் வரும். அதுலேயும் இந்த பயிர்கள் வந்து 3 வெவ்வேறு காலம் வரும். குறுகிய காலம், மத்திய காலம், நீண்ட காலம். பயிர்கள் நாட்களை கடந்து அது வந்து எப்போ இந்த VAM குருணை பயன்படுத்தணும் அப்படின்னு வரும். ஃபஸ்ட்டு குறுகிய காலம்னா 90லேருந்து 120 நாள், IR 50, IR 64, ADT 48.
இதிலெல்லாம் 30லேருந்து 40 நாளுக்குள்ள இந்த VAM குருணையை பயன்படுத்துங்க. 40வது நாள் வைக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து மத்திய காலம் 120லேருந்து 140 நாள். IR 20, TPS 2, TPS 3, 45லேருந்து 55 நாள் இதுக்குள்ள இந்த VAM குருணையை வைங்க. அடுத்தது நீண்ட கால பயிர் 140லேருந்து 180 நாள் நீண்ட காலம், கிட்டத்தட்ட ஒரு 6 மாச கால பயிர் இது. இது வந்து பொன்மணி. இதுக்கு வந்து 50லேருந்து 60 நாளுக்குள்ள இந்த VAM குருணையை வைங்க. அடுத்து இந்த உரத்தோட கலந்து போடலாமா அப்படின்னு பார்த்தா இதை வந்து உரத்தோட கலந்து போடலாம். அதுலேயே போட்டிருக்கோம். இந்த VAM குருணையோட பேக் சைட் பாக்கெட்லேயே இது வந்து ஆர்கானிக், இது வந்து இன்ஆர்கானிக், ஆர்கானிக் உரத்தோட தான் போடலாம், இல்லைனா வந்து இது வந்து இன்ஆர்கானிக் அப்படி அதோட தான் போடலாம் அப்படின்னு போட்டிருக்கோம். சில இதில் ஆர்கானிக் மட்டும் போட்டிருக்கோம், சில இதில் வந்து இன்ஆர்கானிக் அப்படின்னு கூட போட்டிருக்கோம். இதை பற்றி இது வந்து அதிக அளவு பாஸ்பரஸ் சத்து தான் எடுத்து கொடுக்கும். நுண்ணூட்ட சத்துக்களையும் இந்த VAM குருணை எடுத்துக்கோங்க. நுண்ணூட்ட சத்துக்களை வந்து கந்தக சத்து, அயன் சத்து போன்ற நிறைய சத்துக்களை இது எடுத்து கொடுக்கும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க.